வணக்கம். பழனி விநாயகா ஜோதிட நிலையம் MP Aranganathan Gajamukhan astro TV சேனலுக்காகவும் பழனி விநாயகா ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்காகவும் நம்ம பதிவுகள் போட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் இன்று செவ்வாய் தோஷம் பற்றி ஒரு விளக்கம். ஏன்னா இன்னைக்கு வந்து கல்யாணம் நடக்கலைன்னா செவ்வாய் தோஷம் இருக்குது, அதனால கல்யாணம் நடக்கலை அப்படின்னு சொல்லி பெரும்பாலான மக்கள் நினைக்கிறாங்க. செவ்வாய் தோஷம்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி, லக்னத்திலிருந்து கணக்கு, ஜான லக்னம், வயசுக்கு வந்த லக்னத்தை பெண்களுக்கு பேசக்கூடாது. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பிறந்த ஜாதகத்தை வச்சுதான் நம்ம தோஷத்தை நிர்ணயம் பண்ணணும். அப்ப செவ்வாய் தோஷங்கிறது இருக்குதா? இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. எப்படி அப்படின்னா, லக்னத்திற்கு 2 4 7 8 12 செவ்வாய் இருந்தால் தோஷம். சந்திரனுக்கு 2 4 7 8 12 செவ்வாய் இருந்தால் தோஷம். சுக்கிரனுக்கு 2 4 7 8 12 செவ்வாய் இருந்தால் தோஷம். இந்த மூன்று விதத்தில் நீங்க பார்க்கணும். அப்ப இந்த மூன்று விதத்துல இப்போ ஒருத்தர் பெண் ராசியிலிருந்து இப்ப ஆண் ராசி நம்ம பார்க்கிறோம். இப்ப பெண்ணுக்கு லக்னத்துக்கு செவ்வாய் இருந்து ஆணுக்கு சந்திரனுக்கு செவ்வாய் இருந்தாலும் சுக்கிரனுக்கு செவ்வாய் இருந்தாலும் சேர்க்கலாம். சேர்த்தி பாருங்க. இந்த லக்னத்திற்கே செவ்வாய் தோசைனா அப்புறம் வந்து இல்லை முதிர்கணிகள் ஆயிடுவாங்க பெண்கள் எல்லாம், அப்புறம் ஆண்கள் எல்லாம் அப்துல் கலாம் ஆயிடுவாங்க. கண்டிப்பா கல்யாணம் பண்ண முடியாது. நம்மளுடைய ஜோதிட முறை மாறுதலுக்கு உட்பட்டது. அது முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப மேலை நாட்டினர் ஜோதிடம் வந்து சூரியனை அடிப்படையாக வச்சு பார்ப்பாங்க. நம்ம இந்தியாவில் வந்து சந்திரனை அடிப்படையாக வச்சு நம்ம பார்க்கிறோம். சூரியன் வந்து நிலையானது, ஒரு இடத்தை சுத்திட்டு இருப்பாரு. ஆனா சந்திரன் நிலையற்ற தன்மை உள்ளது. ஏன்னா சூரியனை சந்திரன் சுத்தி வரும், ஆனா சூரியன் யாரையும் சுத்தாது, சூரியன் ஒரே இடத்தை சுத்தி இருக்கும். அப்ப சூரியன் நிலையானது. அப்ப மேல்நாட்டு இருக்கிறவங்க எல்லாம் சூரியனை வச்சு பார்க்கறப்ப அது அவங்களுக்கு கரெக்டா வரும். ஆனா நம்ம சந்திரனை அடிப்படையாக வச்சு பார்க்கறப்ப சந்திரனுக்கும் பார்க்கணும், லக்னத்துக்கும் பார்க்கணும், சுக்கிரனுக்கும் பார்க்கணும். இப்படி பார்த்தாதான் செவ்வாய் தோசை நீ சரி பண்ண முடியும். அப்ப லக்னத்துக்கே செவ்வாய் தோஷம். இப்போ உதாரணமா பெண்ணுக்கு 2 4 7 8 12 செவ்வாய் தோஷம் இருக்குது. அதே மாதிரி ஆணுக்கு இருக்குன்னு எதிர்பார்க்காதீங்க. ஆணுக்கு சந்திரனுக்கு 2 4 8 12 இருக்கா, சுக்கிரனுக்கு 2 4 8 12 இருக்கா பாருங்க, சேர்த்து வைக்கலாம்.
இந்த அடிப்படையில் பார்க்குறப்ப மெயினாக நீங்கள் செவ்வாய் ராகு கேது பார்க்குறீங்க ஒழிய ராசி யாரும் பார்க்கறது இல்லை. நீங்கள் எந்த தோஷமாக இருந்தாலும் சரி, முதல்ல ஒரு ஜாதகத்தை எடுத்தோடனே பொருத்தம் பார்க்குறப்ப கண்டிப்பா பெண் ராசிக்கு ஆண் ராசி 6 8வது ராசியா வரக்கூடாது, அவ்வளவுதான். அப்ப நீங்க செவ்வாயை பாருங்க, ராகு கேது பாருங்க, யார் வேணாலும் பாருங்க, பிரச்சனை கிடையாது. அப்ப எந்த ஒரு ஜாதகத்தை எடுத்தோடனே பெண் ராசிக்கு ஆண் ராசி 6வது 8வது ராசியா செய்யக்கூடாது. அப்ப 6வது 8வது ராசியாக இருந்து இந்த செவ்வாய் தோஷம் ஒருத்தருக்கு இருந்து ஒருத்தருக்கு இல்லைன்னா கண்டிப்பா பிரிஞ்சிருவாங்க. அப்ப இந்த 6வது 8வது ராசியாக இல்லாமல் இருந்து பெண்ணுக்கு லக்னத்திற்கு 2 4 7 8 செவ்வாய் இருந்து ஆணுக்கு சந்திரனுக்கு 2 4 7 செவ்வாய் இருந்தால் சேர்த்தலாம், தைரியமா சேர்த்துங்க. ஆனால் ராசி பொறுத்தவரையில சேர்த்தக்கூடாது. அப்ப பெண்ணுக்கு லக்னத்துக்கு 2 4 7 செவ்வாய் இருக்குது, ஆணுக்கும் 2 4 7 செவ்வாய் இருக்குது. ஆனா சந்திரன் 6 8வது ராசியா இருந்தா சேர்க்கக்கூடாது. அங்க செவ்வாய் தோஷம் அடிபட்டுரும். நல்லா கவனிச்சுக்கணும். சந்திரனை அடிப்படையாக வைத்து தான் நம்ம ஜோதிடம் பார்க்கிறோம். அப்ப சந்திரனுக்கு எங்க இருக்குன்னு மற்ற கிரகத்தை பார்க்கணும், சூரியனுக்கு எங்க இருக்குன்னு பார்க்கணும். அப்ப நம்ம சந்திரன் அடிப்படையை வச்சு பார்க்கிறப்ப பெண் ராசிக்கு ஆண் ராசி 6 8வது ராசியா வரக்கூடாது. வந்து நீங்க செவ்வாய் தோஷம் இருந்து செஞ்சாலும் பிரிவு வரும், அது பிரச்சனை வரும், அது குழந்தை கிடைக்காது. இது நிறைய பேர் சொல்றதில்லை. இப்ப போனே ஜோசியம் என்ன செய்யறாங்க, உனக்கு 2 4 7 பல செவ்வாய் தோஷம் இருக்கா, அதே மாதிரி உனக்கும் பாருங்கிறாங்க. ஒண்ணு வச்சுக்கோங்க, செவ்வாய் வந்து கொடுமைக்காரன் அல்ல, மங்களக்காரன். செவ்வாய் மங்களக்காரன், கல்யாணத்தை நடத்தி வைக்கிறது செவ்வாய் தான். ஆனா விதவைக்கு காரணம் செவ்வாய் தான். அப்ப செவ்வாயும் ராகு சம்பந்தப்பட்ட விதவை வரும், செவ்வாயும் சூரியன் சம்பந்தப்பட்ட விதவை வரும், தோஷம் வரும். அப்ப நீங்க எல்லாமே பார்த்து ராசி வந்து 6 8வது ராசியா இருந்தால் சிறப்பு இருக்காது, கண்டிப்பா பிரிவு பிரச்சனை வந்தே தீரும், டைவர்ஸ் வரைக்கும் போகும், டைவர்ஸ் ஆகும். அப்போ ஒரு ராசியை பார்த்தோன்னே பெண் ராசிக்கு ஆண் ராசி 6 8வது ராசியா வருதா, அது எந்த தோஷமா இருந்தாலும் சரி அதை ஒதுக்கிருங்க, செய்யாதீங்க. தோஷம் இருந்தாலும் சரி தோஷம் இல்லைனாலும் சரி கல்யாணம் பண்ணாதீங்க.
ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், பெண் ராசிக்கு ஆண் ராசி 5, 7, 9, 11 வந்தால் தாராளமாக செய்யலாம். ஆனால் பெண்ணுடைய லக்னத்திற்கு செவ்வாய் தோஷம் இருந்து ஆண் லக்னத்துக்கு இல்லாமல் இருந்தாலும் சந்திரனுக்கு செவ்வாய் தோஷம் செய்யலாம். அப்ப பெண் ராசிக்கு ஆண் ராசி 2, 4, 5, 7, 9, 11 வந்தால் தாராளமாக கல்யாணம் பண்ணலாம். செவ்வாய் தோஷம் இருந்தால் பெண்ணுக்கு 2, 4, 7, 8 பல செவ்வாய் இருந்தால் ஆணுக்கு சந்திரனுக்கு 2, 4 பல செவ்வாய் இருந்தால் செய்யலாம். இந்த அமைப்பில் இருந்தா. அதை விட்டுட்டு நான் செவ்வாய் தோஷம் இருக்கு செஞ்சேன், செவ்வாய் தோஷம் இல்லாமல் செஞ்சேன், எனக்கு வந்து அதாயிடுச்சு இதாச்சு சொல்ல வேண்டாம். இது எல்லாம் ஆராய்ச்சி முடிவு. இந்த 30 வருடத்தில் ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி இந்த 3 வருஷத்துல முடிவு எடுத்துட்டு இருக்கிறோம். என்ன காரணம்? நிறைய ஜாதகம் பார்த்துறோம். ஏறத்தாழ 2 லட்சம் ஜாதகத்துக்கு மேல பார்த்துருக்கேன். அப்படிங்கிறப்ப என்னன்னா அதுல இருந்து இப்ப பிரிச்செடுத்தேன். இப்ப இந்த 3 வருஷமா நான் கோயம்புத்தூருக்கு வந்தேன், இதுதான் ஆராய்ச்சி. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு 4 நாள் கோயம்புத்தூர்ல இதான் ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறேன். ஏற்கனவே நம்ம வந்த ஜாதகம் என்னென்ன வந்துச்சு, யாருக்கு செவ்வாய் இருந்துச்சு, யாருக்கு செவ்வாய் இல்லை, சேத்துல என்ன வந்துச்சு, சேத்துல என்ன வரல, இப்படியெல்லாம் பார்த்துருக்கிறோம். அந்த அடிப்படையில் ஆணித்தரமா நம்ம சொல்றோம். அப்ப பொருத்தம் பார்க்குறப்ப நீங்க செவ்வாய் இருக்குது செவ்வாய் இல்லைங்கிறது அப்புறம் பாருங்க, ராசி பொருத்தம் இருந்தாலும் மட்டும் பாருங்க. அப்ப ராசிக்கு பெண் ராசிக்கு 6 8வது ராசியாக வந்து தோசை இருந்தாலும் தோஷம் இல்லைனாலும் பிரிவு வரும், அல்லது பிரச்சனை வரும், அல்லது நோய் வரும், அல்லது குழந்தை கிடைக்காது. இதுல ஒரு விஷயம் இருக்கு. இப்ப உதாரணமா வச்சுக்கலாம், மேச ராசிக்கு. இப்ப மேச ராசி பெண் ராசி வச்சுக்குவோம், ரிஷப ராசி பிரச்சனை இல்லை. ஆனால் மேச ராசிக்கு விருச்சக ராசி 8வது ராசி வரும். அப்ப மேசத்துக்கு ரிஷபம் தாராளம் கிளம்பி முடிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது ஆணா வந்தாச்சு பெண்ணா வந்தாச்சு. ஆனா அதே சமயம் மேச ராசிக்கு விருச்சக ராசி, மேச ராசியில ஆணாவோ பெண்ணோ இருந்து விருச்சக ராசி ஆணோ பெண்ணா வந்தால் செய்யறப்ப யோசனை பண்ணி செய்யணும். ஏன்னா அதை வந்து நம்ம ஜோதிடர் சொன்னா அனுகூல சஷ்டாசனம்னு சொல்றாங்க. அதாவதுன்னா அடிச்சாலும் பிடிச்சாலும் சேர்ந்துக்குவாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, சண்டை வந்துட்டே இருக்கும். மேசமும் செவ்வாயோட வீடுதான், விருச்சகமும் செவ்வாயோட வீடுதான். ஆனால் தன்மைகள் வேற, அதை புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி ரிஷபத்துல துலாம், ரிஷபம் துலாம் அனுகூல சஷ்டாசனம் சொல்லுவாங்க. ஆனா அது தப்புதான். ஏன்னா ரிஷபத்துடைய குணாதிசயம் வேற, துலாமுடைய குணாதிசயம் வேற.
இதை புரிஞ்சுக்குங்க, அவ்வளவுதான். அப்ப என்னாலும் பெரும்பாலும் 6 8வது ராசியை திருமணம் செய்வதற்கு தடை செய்யுங்கள், அதை ஏற்றுக்கொள்ளாதீர்கள். கண்டிப்பா பிரச்சனை வரும், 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 வந்தே தீரும். செவ்வாய் இருந்தாலும் வரும், செவ்வாய் இல்லைனாலும் வரும். அப்ப செவ்வாய் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா என்ன செய்யணும்னா, முதல்ல ராசியில பார்த்துக்குங்க. ராசிக்கு குறிப்பா 2, 4, 5, 7, 9, 11வது ராசியாக இருந்தால், பெண்ணுக்கு லக்னத்துக்கு செவ்வாய் இருந்தால், ஆணுக்கு ராசிக்கு செவ்வாய் இருந்தால் செய்யலாம். எந்த தவறும் வராது, வராது, வராது. இதுதான் செவ்வாயுடைய சாராம்சம். அப்ப செவ்வாய் மங்களக்காரகன், திருமணத்தை நடத்தி வைப்பவன். அவனை ஆராய்வதை விட ராசியை ஆராயுங்கள், உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.